என்ன விட்டுருங்க, நான் ஓடிக்கிறேன். அப்படி 5:30 ஆச்சு, இருக்கான்னு தெரியலையே, போயிடுச்சான்னு தெரியலையே. அந்த பஸ்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன். நெவர் அண்டர் எஸ்டிமேட்னு SETC சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கு எனக்கு. The struggle is real for SETC drivers and conductors. சீரியஸாக சொல்கிறேன், one of the worst bathroom. Hello guys, எல்லாமே எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். We are going to go in super bus மக்களே, வேற மாதிரி ஒரு பஸ்ஸு. கிளாம்பாக்கம் போகிறதே ஒரு போராட்டமாக இருக்குது. எனக்கு கிட்டத்தட்ட நான் வீட்டிலேருந்து கிளம்பி 1.5 மணி நேரம் ஆச்சு. நான் இன்னும் கிளாம்பாக்கம் போய் சேரல. கிட்டத்தட்ட 5 மணி ஆச்சு மக்களே. பெருங்குளத்தூர் வந்து, பெருங்குளத்தூர்லேருந்து ட்ரெயினில் வந்தேன். ட்ரெயினில் வந்து அங்கேருந்து இறங்கி அந்த பக்கம் மாறி ஓடிடுவோம். வா வா. ஸோ நம்ம இப்போ வந்து பெருங்குளத்தூரில் இறங்கி நீங்கள் இந்த பக்கம் வந்து ஆட்டோவோ பஸ்ஸோ கிடைக்கும் கிளாம்பாக்கத்துக்கு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைம் ஒன்று ஒன்று ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னை விட்டுருந்தேன், நான் ஓடிக்கிறேன். அப்படி நம்ம அந்த புது பஸ்ஸில் தான் வந்தோம். Thank you. கிட்டத்தட்ட 15 ரூபா பெருங்குளத்தூர்லேருந்து கிளாம்பாக்கம் வர்றதுக்கு நம்ம புது பஸ்ஸில். நல்ல ஃபன்னான டிரைவர், சூப்பராக பேசிட்டு வந்துட்டு இருந்தேன். 5 நிமிஷம் தான், செம்ம வைப் ஆகிட்டோம் நானும் வரும். லிஃப்டெல்லாம் பக்கவாக இருக்கு கைஸ். வாவ், இங்கே பாருங்கள் கைஸ், கிட்டத்தட்ட ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆச்சு மக்களே. பட் பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நான் சொல்லி ஆகணும், Kilambakkam bus stand is Asia's biggest bus ஸ்டாண்டை வேறு மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், சிஎம்டிஏவாக இருக்கட்டும், பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஏர்போர்ட் மாதிரி இருக்கும், அடிச்சுக்கவே முடியாது. சரி சரத்து, அதெல்லாம் சரி, நீ இந்த ஊருக்கு போகிற அதை சொல்லு அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டோட எஸ்இடிசியின் பெருமை, சென்னை டு குட்டம் போகக்கூடிய ஆனந்த பறவையில் தான் மக்களே போக போகிறேன். ரொம்ப வருஷமாக நான் போகணும் போகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். எஸ்இடிசினாலே ஆனந்த பறவை தான். இந்த பஸ்ஸுக்கு பின்னாடி நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது, நிறைய லவ் இருக்குது. அந்த குட்டம் மக்கள் வந்து அந்த பஸ்ஸு மேலே வச்சுருக்க ஒரு கனெக்ஷன் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம போக போக பார்க்கலாம். 5 மணிக்கு பஸ்ஸு, SETC 5 மணிக்குன்னா 5 மணிக்கு எடுக்க மாட்டாங்கன்னு நம்பிக்கையில் 5:20 வந்துக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம். இன்றைக்கி மழை பெய்யறனால பேட்டரி வண்டி இல்லை போல், டிக்கெட் ஃபுல்லாகாது, அதனால் பஸ்ஸு இப்படி அரை மணி நேரம் லேட்டாக தான் போகணும்னு ஒரு குருட்டு தைரியத்தில் போயிட்டுருக்கேன். பார்ப்போம். அண்ட் அதே மாதிரி மழைலாம் பெஞ்சா இதில் நடங்க மக்களே. இது வந்து அதுக்கு தான் போட்டிருக்காங்க, ஸ்லிப் ஆகாமல் இருக்குங்க. இந்த எல்லோவில் நடந்தீங்கன்னா ஸ்லிப் ஆகாது. 5:30 ஆச்சு, இருக்கான்னு தெரியலையே, போயிடுச்சான்னு தெரியலையே. இங்கே பாருங்க, may help you, what is the platform? ஐயோ, திருநெல்வேலி திருநெல்வேலி திருநெல்வேலி, குட்டம் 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 2, பிளாட்ஃபார்ம் நம்பர் 2. இங்கே போகணும். 2 2 2 2 2 2 2 அங்கே 2. ப்ரோ நல்லா இருக்கேன் ப்ரோ, நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் ப்ரோ. நீங்க
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். தப்பா சார், டைம் ஆச்சு ப்ரோ.
சரி, ஓகே ப்ரோ, பார்த்து அவசரமா.
Bus போயிட்டேன். பாய் பாய் பாய்.
இந்த வண்டியில் தான் நம்ம போக போகிறோம் இன்னைக்கு. அண்ணன் தான் நம்மளோட அண்ணன் எப்படியே இந்த வண்டியில் ஏற்றிட்டாரு. அந்த வண்டியில் போகலான்ட்டு இருந்தேன். பட் இந்த வண்டியில் நம்ம போக போகிறோம். மார்த்தாண்டம் போகலாம். சீட்டு பார்க்கலாமாண்ணே? சீட்டு எவ்வளோ, ஸ்லீப்பர் எவ்வளோண்ணே? 65 685.
685 வரும்.
எந்த ஊருக்கு?
ஆமாம், Nagercoil.
Chennai to Nagercoil.
ஸ்லீப்பர்னா 1055 வரும். 55.
1055 வரும். ஓகே. கன்னியாகுமரினா நான் கடைசி தான் அங்கேருந்து இறங்கி நான் மாறி போய்க்கணும்.
கன்னியாகுமரி போகாத நண்பா, நாகர்கோவில் மாறிடணும்.
நாகர்கோவில் போய் அங்கேருந்து நான் மாறி போய்க்கணும். ஓகே.
மார்த்தாண்டம் வண்டி.
மார்த்தாண்டம் வண்டி இது.
தொட்டிப்பாளையம்லாம் பார்க்கணுன்னா வாங்க, மார்த்தாண்டம் போகலாம்.
தொட்டிப்பாலம்லாம் போகணும்னா மார்த்தாண்டம் போகணும்.
மார்த்தாண்டம் வாங்க.
இந்த Bus எத்தனை மணிக்கு எடுப்பீங்க இதை?
5:50 டைம்.
5:50 டைம். சீட்டர் இருக்கா? சைடில் பஸ்ஸே உங்களுக்கு தாங்கிறீங்களா?
சீட்டும் இருக்குது, ஸ்லீப்பராக இருக்குது. நீ காலியாக தான் இருக்குது. 15 தான் வீக்கெண்டு.
காலியாக தான் இருக்குது. நான் ஆக்சுவலாக அந்த குட்டம் பஸ்ஸில் போகலான்னு வந்தேன். அந்த பறவை என்ன பறவை அது?
நீங்கள் ஆனந்தபுரம் 5 மணிக்கு வரணும்.
5 மணிக்கு வந்திருக்கணும். நான் இப்பயும் போகல. எல்லா SETC அரை மணி நேரம் லேட்டாக தானே போகும்னு நினச்சேன். அந்த மணக்கில் லேட் ஆயிடுச்சுன்னு ஓடி வந்தேன். Bus மிஸ் ஆயிடுச்சு. ஸ்லீப்பர்னா மேலே எத்தனை ரூபா சொன்னீங்க ஸ்லீப்பரு?
1055.
1055. வெரி எக்ஸ்பென்சிவ் சைடாக இருக்கே ஜி. ஏசி Bus இப்போயும் ஒரே ரேட்டு தான்.
எப்பவும் ஒரே ரேட்டு தான், ஒரே ரேட்டு தான்.
ஓ சூப்பர் நைஸ். இது எடுக்கிறேண்ணே.
உட்காருங்க, வாரேன்.
ஆ ஓகே, நன்றிண்ணே. Hey guys, finally inside the bus. தெரியுது நீங்களாம் சீக்கிரம் என்னன்னு தெரியுது. அந்த பஸ்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆனந்த பறவையில் போகலான்னு பார்த்தேன். பட் வந்து மிஸ் ஆயிருச்சு. நான் வரதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி பஸ்ஸு போயிருச்சு. 5:20க்கு அந்த பஸ்ஸு போயிருச்சான். பட் நான் உட்காந்துருந்தேன் சோகத்தில், ஆழ்ந்த சோகத்தில் உட்காந்துருந்தேன். பட் நம்ம அண்ணன் வந்து பார்த்தீங்களா, அவர் தான் வந்து எந்த ஊருன்னு கேட்டார். கன்னியாகுமரி. நம்ம பஸ்ஸில் வாங்க, நாகர்கோவில் போகலாம், நாங்கள் அங்கேருந்து போய்க்கிங்க அப்படின்னாரு. வே ஆஃப் டாக்கிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அவர் அதனால பஸ்ஸுக்குள்ளே வந்தேன். சென்னை டு நாகர்கோவில் போக போகிறோம் இப்போ இந்த பஸ்ஸில். SETC, ஓல்டு எஸ்இடிசின்னு சொல்ல முடியாது, மிட் SETC, ஒயிட் எஸ்இடிசியில் ஸ்லீப்பர்னால் 1065 ரூபா, சீட்டர்னா 685 ரூபா. ஸோ சிங்கிள் எல்லாம் புக்கு தான். ஸோ வந்து ஸ்லீப்பரே எடுத்துக்கலான்ட்டு 1055 ஃப்ரம் சென்னை டு நாகர்கோயில். ஒரு சூப்பரான ஒரு சீரீஸ் போயிட்டுருக்கு. ஸோ அந்த சீரீஸ்லாம் நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கீங்க. வேற மாதிரி இன்னும் நிறைய சம்பவம் இருக்குது இந்த சீரீஸில். Welcome to budget bus series. Let's go. Yes, பஸ்ஸில் சீட்டை போட்டு வந்துட்டு போங்க. ட்ரிங்கிங் வாட்டர் இருக்குது. செம்ம நீட்டாக வச்சுருக்காங்க உங்களை. க்ளீன் நிறைய கடை வந்துருச்சு. இந்த டேண்டியை பார்த்தாலே மதுரையில் இருக்க டேண்டி தான் ஞாபகம் வருது. Let's go have a cup of tea. இந்த டேண்டியை பார்த்தாலே மதுரையில் இருக்க டீ கடை தான் ஞாபகம் வருது. மதுரை மாட்டுத்தாவணியில் அந்த Bus ஸ்டாண்டுக்கு ஃப்ரண்ட்டில் லெஃப்ட் சைடில் இருக்கும். யார் யார் டீ அங்கே குடிச்சிருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ கூட்டமாக இருக்கும் மதுரை மாட்டுத்தாவணி தான். நீங்கள் என்ன வேணால் பேரை மாற்றுங்கப்பா, எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அது மாட்டுத்தாவணி தான். ஸோ திருநெல்வேலி, நாகர்கோவில், மார்த்தாண்டம் மக்களே மறக்காமல் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணிடுங்க. உங்கள் ஊருக்கு Tuberbasss வரேன். ஆனந்த பறவை தான் மிஸ் ஆயிடுச்சு. ரொம்ப சோகமாக இருக்கேன். நெவர் அண்டர் எஸ்டிமேட்னு SETC சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கு எனக்கு. எங்களை யாரா நினச்ச அப்படிங்கிற மாதிரி. வசந்தம் நிற்கிது திருநெல்வேலி, அதே மாதிரி நாஞ்சிலும் அங்கே நிற்கிது. ஸோ எல்லாருமே இங்கே தான் நிற்கிறாங்க.
இங்கே பாருங்கள், சார்ஜிங் ஸ்டேஷன்லாம் இருக்குது. எல்லாமே பக்காவாக இன்னும் ஒர்க் ஆகுது கைஸ். ஸோ இதெல்லாம் நம்மளோட வண்டி நிற்கிது. செம்ம கிளைமேட். சென்னை இப்படி இருந்தால் எப்படி இருக்குது தெரியுமா? வேற மாதிரி இருக்குது. ஆனால் சொத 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 சொதன்னு இருக்குது எல்லா பக்கமும். கிளைமேட் நல்லா இருக்குது. சத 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 சதன்னு எல்லா பக்கமும் தண்ணி கிண்ணியுமா வரதுக்குள்ளே ஒரு முடிவு ஆயிடுச்சு மக்களே. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம், 1.75 மணி நேரம் நான் எங்கள் வீட்டிலேருந்து கிளாம்பாக்கம் வர்றதுக்கு. அதுதான் பெரிய ஜேர்னியாக இருந்துச்சு. பட் கிளைமேட் வேற மாதிரி இருக்குது. சில்லு சில்லு சில்லுன்னு ஊட்டி மாதிரி இருக்குது. இந்த பஸ்ஸோட நான் எக்ஸாம்பிளுக்கு நான் ஏன் லேட்டாக வந்தேன்னு சொல்கிறேன். இந்த பஸ்ஸோட டைமிங் பார்த்தீங்கன்னா 5:50. இப்போ நான் ஏறிக்க பஸ்ஸு எஸ்இடிசியோடது. ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டைம் வந்து 6:10 ஆச்சு, இன்னும் கிளம்பலை. ஏன்னா அட்லீஸ்ட் ஒரு 15 சீட்டாச்சு இருந்தால் தான் வண்டி கிளம்புங்கிற மாதிரி அவங்களுக்கு அந்த ஒரு சில ரூல்ஸ்லாம் இருக்குது. ஸோ நான் இந்த மாதிரி தான் ஆனந்த பறவை நினச்சிட்டு வந்தேன். பட் ஆனந்த பறவையில் 15 சீட் ஆயிடுச்சு போல், அதனால் மிஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 5:50. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் 6:10, இன்னும் பஸ்ஸு கிளம்பலை. ஏன்னா அவங்க ஏதாவது டிக்கெட்டு, ஏன்னா வீக் டே வண்டியில் ஒரு 15 டிக்கெட்டாச்சும் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. So it happens. So முன்ன பின்ன லேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் நீங்கள் புக்லாம் பண்ணிங்கன்னா கரெக்டாக டைமுக்கு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன்னு சொல்லி லேட்டாலாம் வராதிங்க தயவு செஞ்சு. ஆன் அ சீரியஸ் நோட், கண்டிப்பாக நம்ம வந்து SETC டிரைவர்ஸ் அண்ட் கண்டக்டர்ஸை வந்து நம்ம வந்து பாராட்டியே ஆகணும். ஏன்னா வந்து அவங்க வந்து இந்த சீட்ஸ் ஃபில் ஆகிறதுக்கு அவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க. இங்கே நிற்காம முன்னாடி போய் நின்று ஒரு ஒரு ஆளாக பிடிச்சி இந்த ஊர் இந்த ஊர் ஊருன்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே டக்கு டக்கு டக்குன்னு அந்த வந்து ஏற்றுறதுக்கான 100% போடுறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அப்பார்ட் ஃப்ரம் டிரைவிங் அண்ட் இது வந்து இன்னொரு ஒரு பெரிய ஜாப் அவங்களுக்கு. பட் வேறு லெவலில் பண்ணுறாங்க. வீக் டேஸில், வீக்கெண்ட்ஸில் ஃபுல்லாயிரும். பட் வீக் டேஸில் the struggle is real for SETC drivers and conductors. And அவங்க எல்லாருக்குமே ஒரு பிக் சல்யூட். நீங்கள் எல்லாருமே ஒரு சூப்பரான ஒரு ஜாப் பண்ணிகிட்டு இருக்கீங்க. So thanks for your service from Tuberbasss family. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வரிசையாக திருநெல்வேலிக்கு Bus இருந்துக்கிட்டே இருக்குது. திருநெல்வேலி, திசையன்விளை, நாகர்கோயில், இதுக்கு முன்னாடி ஒரு நாகர்கோயில். ஆனால் மக்கள் கம்மி. கண்டக்டரும் டிரைவரும் தான் நிறையா பேர் நிற்கிறாங்க. மக்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க டூரிங் வீக் டேஸ் நான் சொல்கிறது. அவ்வளோ கண்டக்டர் பிடிச்சி எல்லாருமே உள்ளே இழுத்து போடுறாங்க. ஸோ கெட் ரெடி. அண்ட் நம்ம பஸ்ஸு கரெக்டாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 6:15க்கு டிரைவர் அண்ணன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. ஸோ let's go. போகலாமாண்ணே? போகலாமா? கைஸ், ஃபைனலாக 6:20 பஸ்ஸு கிளம்பிருச்சு. We are going to go in this bus to Marthandam, இல்லை நாகர்கோவில். Let's go. Ticket எடுத்தாச்சு. 1055 ரூபா எடுத்துட்டு ஸ்லீப்பர் டிக்கெட் எடுத்துகிட்டு இப்போ கேபினில் தான் உட்காந்துருக்கேன். சென்னையிலேருந்து வண்டி கிளம்பி விட்டது. கூடுவாஞ்சேரி ஏரியாவில் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட 6:30 மணி.
திருச்சி மதுரை திருநெல்வேலி நாகர்கோவில் போட்டேன், போட்டு போட்டு லோக்கல் எல்லாம் local.
Guys, driving is not a job, it's a passion, it's an emotion, it's a dream. பா ரூல செம வேற மாதிரிண்ணே, super. Two words.
Nagercoil Nagercoil Trichy Madurai Tirunelveli Nagercoil.
Tindivanam வந்துட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8:30 மணி ஆகிவிட்டது. வேற மாதிரி டிரைவிங் அண்ணன். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு எஸ்சிடிசியில் ஒரு ப்ரைவேட் பஸ்ஸில் போகிற மாதிரி ஒரு ஃபீல். சூப்பராக ஓட்டுறாரு. அண்ட் ரெண்டு பேருமே செம்ம ஃப்ரெண்ட்லியான குரூப். நான் வந்ததுலேருந்து இன்னும் சொல்ல போனால் உள்ளே போகலை. 1065 ரூபா கொடுத்து கேபின்லேயே உட்காந்துட்டேன். அது வந்து நம்மளால் மாற முடியல. இன்னும் சீட்டை கூட போய் பார்க்கல. பேக்கை வச்சுட்டு வந்தது தான். கோயம்பு கிளாம்பாக்கத்தில் வச்சது பேக்கு இன்னும் அது இருக்கான்னு கூட தெரியல. முன்னாடியே கேபினில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி உட்காந்துட்டேன். குட். சாப்பிட நிப்பாட்டிட்டாங்க. ஹோட்டல் ஸ்ரீனிவாசா கோவிந்த கோவிந்தா. ஏசி பஸ் நிற்கிது அல்ட்ரா டிலக்ஸோட. எந்த ஊருன்னு தெரியல. கரெக்டாக 8:45 வந்து வண்டி நிப்பாட்டிட்டாங்க. விழுப்புரத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், விழுப்புரம் முன்னாடி. ஆனால் சீரியஸாக சொல்கிறேன், one of the worst bathroom. வா, தயவு செஞ்சு சீனிவாசான்னு ஹோட்டலு, தயவு செஞ்சு அது பாத்ரூமில் போனீங்கன்னா இருக்கிற எல்லா நோயும் வந்துடும் மக்களே. வா, நினச்சி கூட பார்க்க முடியல, அவ்வளோ பேடாக பாத்ரூம் இருக்குது.
இன்னும் எனக்கு நினச்சி பார்க்க முடியல, ரொம்ப டஃப். தயவு செஞ்சு SETC வந்து நிறைய விஷயத்தில் they are improving a lot. இந்த ரெஸ்ட் ஸ்டாப்ஸ் வந்து அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் அக்கறை எடுத்து அதை மட்டும் பார்த்துட்டாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்கிறது ஒரு ஆஸ் அ பேசஞ்சராக, ஆஸ் அ காமன் மேனாக ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன். சீரியஸாக அவ்வளோ பேடு, ரொம்ப ரொம்ப பேடு. ஒரு சிப்ஸ் பாக்கெட் வாங்கினேன். MRP வந்து 30 தான் போட்டுருந்துச்சு, 30 தான் வாங்கினாங்க. இதுதான் வந்து டீட்டெயில்டு ரேட்டு. மார்த்தாண்டம்லேருந்து நீங்கள் சென்னை வரதா இருந்தால் இந்த பஸ்ஸில் எல்லா ஸ்டாப்புமே போட்டுருக்கு. இது சீட்ரு, இது ஸ்லீப்பரு. ஸோ யூஸ் பண்ணிக்கிங்க. அதாவது வந்து SETCயில் ரேட் என்னென்னா இதுதான், நான் AC seat and sleeper rate. இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை டு மார்த்தாண்டம் இருக்கிற ரேட்ஸ். ஸோ இதுதான் வந்து ஓவரால் ரேட்ஸ். நல்லா இல்லை. கைஸ் கரெக்டாக திருச்சி வந்து 12:30 மணிக்கு வந்துட்டாங்க, 12:30. வேறு மாதிரி டிரைவிங். அண்ணனும் சரி அந்த அண்ணனும் சரி வேறு மாதிரி ஓட்டினாங்க. திருச்சி கிட்டத்தட்ட 6 மணி நேரத்தில் வந்துட்டாங்க, எல்லாம் ஊருக்குள்ளே போயுமே. சூப்பர்.
இன்னும் லாங் வே இருக்குது கைஸ். இங்கே வந்து எம்ஏஆர்னா மார்த்தாண்டம், அந்த மாதிரி எஸ்ஹெச்என்னா செங்கோட்டை. ஸோ இதை வச்சு நீங்கள் இந்த வண்டி எந்த டிப்போன்னு கண்டுபிடிச்சிடலாம். சிஹெச்என்னா சென்னை. இது வரைக்கும் நான் உள்ளே போகலை, இனிமேல் தான் போய் தூங்க போகிறேன். 6:30க்கு எடுத்து 12:30 மணி வரைக்கும் கேபின்லேயே வந்துட்டேன். So it's sleep time. காலைல எந்திரிச்சு வண்டி இங்கே இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
The next day.
Guys good morning. பா, கிட்டத்தட்ட 12:30 1 மணி வரைக்கும் கேபினில் தான் மக்கள் உட்காந்துருந்தேன். 6:30 மணிக்கு Bus ஏறினேன். கிட்டத்தட்ட 12:30 1 மணி வரைக்கும் சமணங்கால் போட்டு முன்னாடி கேபின்னா இங்கே டிரைவருக்கு பக்கத்தில் இந்த சீட்லாம் உட்காந்துருந்தேன். செம்ம ஃப்ரெண்ட்லியான குரூ, செம்ம ஃப்ரெண்ட்லியான குரூ, சொல்லியே ஆகணும், பக்கா ஃப்ரெண்ட்லியான குரூ. 1:30 மணிக்கு தான் உள்ளே, 12:30 1 மணிக்கு தான் உள்ளே வந்து படுத்தேன். நல்ல தூக்கம், நல்ல டிரைவிங்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு எஸ்சிடிசியில் போகிற வைப்லேயே தெரில. ஆக்சுவலாக ரெண்டு டிரைவர்ஸுமே பார்த்தீங்கன்னா, டிரைவர் அண்ணன் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நல்லா ஓட்டுறாங்க. கிட்டத்தட்ட நல்லா அழுத்தியே ஓட்டுறாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். 75 to 75 maintain பண்ணுறாங்க, 75 80 அது மெயின்டைன் பண்ணுறாங்க. Not bad for SETC. 75 is a very good speed. கிட்டத்தட்ட 6:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. 12:30 மணிக்கு சேலம் திருச்சி வந்தாங்க. இப்போ 6:30 மணி ஆச்சு, திருநெல்வேலி வந்துட்டாங்க. இந்த ரூட்டில் ரெகுலராக வரவங்க இது கரெக்டான டைமிங்காக இல்லாட்டி லேட்டாக இல்லாட்டி சீக்கிரமாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியல, because Tirunelveli நான் அடிக்கடி வந்தது கிடையாது. ஸோ சென்னையிலேருந்து அடிக்கடி வரவங்க திருநெல்வேலி பாய்ஸ் கேர்ள்ஸ் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்களேன், ஓகேவா? அண்ட் பஸ்ஸில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ என்னோடய சீட்டில் ஃபெசிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து ஒரு ஃபேன் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து நான் ஏசி பஸ்ஸு. ஸோ ஜன்னலை நீங்கள் திறந்துக்கலாம். ஃபேன் இருக்குது, அந்த ஃபேன் is working. சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. அதே மாதிரி லைட்டுமே ஒர்க் ஆச்சு, நைட்டு ஒர்க் ஆச்சு. பவர் பாயிண்ட் வந்து ஒர்க் ஆகலை, பட் வந்து ஃபேன் ஒர்க் ஆகுது. என் மொபைல் ஹோல்டர் லைட்டை உடஞ்சிருக்கு. அண்ட் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் பாயிண்ட்ஸ் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு சொன்னார். ஸோ அவங்க ஆன் பண்ணலன்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி பெட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வைடான பெட்டு தான். அண்ட் இதெல்லாம் வந்து நம்ம ட்ரெயினில் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பட் ப்ரைவேட் பஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா துணி போட்டிருப்பாங்க. பட் இதில் துணி இருக்காது. ஒரு அந்த அந்த ஃபினிஷ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கிற சீட்டோட அந்த லேட்டெக்ஸ் அந்த இந்த மாதிரி தான் இருக்கும், ரப்பர் ஷீட் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து பெட்ஷீட்டும் கிடையாது, தலானி கிடையாது. இது வந்து என்னோடய ஓன் பெட்ஷீட். ஸோ ப்ரோ என்னன்னு கேட்டுறாதீங்க, இது வந்து ஓன் பெட்ஷீட் மார்க்கெட்டு. தலானிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மேடு மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அண்ட் இங்கே ஒரு லக்கேஜ் ட்ரே இருக்குது உங்களுக்கு, வாட்டர் பாட்டில் ஹோல்டரும் இருக்கும். கர்டன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே, எல்லாமே வந்து கிழிஞ்சு அங்கங்கே பாருங்க ஓட்டை, இங்கேயும் ஓட்டை.
இதெல்லாம் ஓட்டை ஃபுல்லாக, இங்கெல்லாம் ஓட்டை. பஸ்ஸை வந்து உள்ளே வந்து கொஞ்சம் இன்னும் நீட்டாக வச்சுருந்தா நல்லாயிருக்கும், நீட்டாக மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்குங்கிறது தான் ஒரு இம்ப்ரெஷன். ஏன்னா 1065 rupees very expensive. இதே இப்போ நான் வந்து சும்மா செக் பண்ணி பார்த்தேன், ப்ரைவேட் பஸ்ஸில் 1000 ரூபாய்க்கு சென்னையிலேருந்து இங்கே மார்த்தாண்டத்துக்கே 1000 ரூபா தான் போட்டுருந்துச்சு. 1000 ரூபா இருக்குது, 1100 ரூபாய்க்கு இருக்குது. இது வந்து 1065 ரூபா. ஆனால் இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, இது வந்து வருஷத்தில் எல்லா நாளுமே 1065 ரூபா. ஆனால் ஆம்னி பஸ் அப்படி கிடையாது. இன்றைக்கி 1100 ரூபா இருக்கும், பட் வீக்கெண்டில் 1500 ரூபா, 1600 ரூபா இருக்கும். ஸோ வீக்கெண்ட்ஸில் நீங்கள் கொஞ்சம் கம்மியாக போகணுன்னா SETC might be a good option. But week டேஸில் உங்களுக்கு வந்து எஸ்இடிசியோட கம்மியான காசில் ப்ரைவேட் பஸ்ஸஸ் நல்லா தராங்க. ஸோ வந்து நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் கம்பேர் பண்ணி புக் பண்ணிக்கிங்க, ஓகேவா? ஃபைனலாக we have entered Nagercoil கிட்ட வந்துட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா 7:50, 8 மணி கரெக்டாக நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்டு போயிடுவோம். இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா you guys are very lucky, செம்ம ஃப்ரெண்ட்லி. 8 மணி ஆக போகுது. We are going to be கரெக்டாக 8 மணி.
Bus stand வந்தாச்சு. எங்க நிக்கிறீங்க? எந்த நம்ம
ப்ரோ நன்றி, பாய்.
சரி பாப்போம், வாங்க அடிக்கடி பார்ப்போம்.
பார்ப்போம் நண்பரே. அடுத்த தடவை அண்ணன் இங்கே இறங்கிட்டாரா? ஐஸ் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி வண்டி ஓட்டுனாங்க. ப்ரோ வாழ்த்துக்கள் உங்களோட ஃப்யூச்சர் எல்லாருக்குமே. Thank you, நன்றி நன்றி. போயிட்டு வரேன், பாய் பாய்.
யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிருக்காங்க.
பால போடுங்க, பால போடுங்க. நன்றி நன்றி, போயிட்டு வரேன். ரீச் நாகர்கோயில் கரெக்டாக 8 மணி, 6:30 மணிக்கு கிளம்புனேன்டா. கிளாம்பாக்கத்தில் 8 மணி ஆச்சு. 12, 13, 15 மணி நேரமாக கனெக்ட் பண்ணிக்கிங்க. விரிவாக பேசுவோம் வாங்க. கீழே ஃபஸ்ட் டைம் வந்து நாகர்கோயில் Bus ஸ்டாண்ட் வந்திருக்கேன். கன்னியாகுமரிக்கு இந்த சிவப்பு Bus போகணுன்னாங்க. ஸோ வந்து நம்ம அண்ணன், அதான் நம்மளோட பஸ்ஸு. அது மார்த்தாண்டம் தான் அதோட லாஸ்ட் ஸ்டாப்பு. எஸ், ஃபஸ்ட்டு இந்த பஸ்ஸில் ஏறிட்டு அப்படியே உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். ஆக்சுவலாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியான குரூ, அதே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. பஸ்ஸு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெள்ளம் நீட்டாக வச்சுருக்கலாம் ஆக்சுவலாக. மிச்சப்படி ஸ்பீட்லாம் சூப்பராக 75 to 80 செம்ம ஸ்பீடாக வந்தாங்க. And everything was good, overall was good. But நான் சொன்ன விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, வீக்கெண்ட்ஸ்க்கு மேபி குட், பட் வீக் டேஸ்க்கு ப்ரைவேட் பஸ்ஸஸ்லாம் இதே ரேட்டுக்கு இன்னும் கம்ஃபர்டபுளாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் வந்து சும்மா ட்ரை பண்ணேன். ஸோ அதை நீங்கள் கம்பேர் பண்ணி உங்களுக்கு இது பெஸ்ட்டோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கிங்க மக்களே. So thank you so much. Until then it's bye from Tuberbasss. இந்த வீடியோ புரிஞ்சுன்னு மறக்காமல் சொல்லிடுங்க. அண்ட் அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ, வேறு மாதிரி ஒரு வீடியோ வருது. Stay tuned.